நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி நெருங்கி கிட்டத்தில் வந்துட்டு இருக்குது. ஸோ தேர்தல் பரப்புரையும் பார்த்தீங்கன்னா அதற்கு அப்படியே உல்டாவா படுவேகமாக இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. அது திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வேகத்தை கூட்டியிருக்கின்றன. ஸோ இப்போ நம்ம தமிழக முதல்வர் stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரஸ் வேட்பாளர்கள் இந்த நாங்குநேரியில் வந்து ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் அந்த வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணாரு. அப்போ ஒரு பக்கம் பாஜகவையும் மோடி அரசையும் போட்டு கிளி கிளியும் கிழிச்ச தமிழக முதல்வர் stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா இதற்கெல்லாம் ஒத்தூதிய எடப்பாடி பழனிசாமியையும் பார்த்தீங்கன்னா விட்டு வைக்கவே இல்லை. அவரையும் கடுமையான கேள்விகளால் துக்கி தொலைச்சி எடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது நாடே பார்த்தீங்கன்னா பிஜேபியிட மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டு இருக்கு. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் இக்கட்டான நிலைமையில வந்து இருந்திருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட பேராபத்துடன் நாடும் நாட்டு மக்களும் இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு துளி கூட இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லவே இல்லை. எந்த கொள்கையும் இல்லாமல் வளைந்த முதுகுடன் தான் வலம் வருகிறார் edappadi palanisamy. அதாவது பத்து ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சியிலிருந்து நாட்டை படுகொலியில் தள்ளிய பிரதமர் மோடி பற்றியோ இல்லை பாஜகவை பற்றியோ கண்டித்து பேச எடப்பாடி பழனிசாமிக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? உங்களின் கள்ள கூட்டணி கபட நாடகத்தில் கூட பாஜகவை எதிர்ப்பதற்கு துணிவுங்கிறதே இல்லையா? கேள்விக்குறி போல் வளைந்தே இருப்பது அவமானத்தின் அடையாளம் இல்லையா? பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு களமிறக்கப்பட்டிருக்க இந்த மறைமுக பாஜக வேட்பாளர்கள் தான் பழனிசாமியால் களமிறக்கப்பட்டுள்ள அதிமுக வேட்பாளர்கள். இதை தயவு செஞ்சு மக்கள் புரிஞ்சுக்கணும். குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக திமுக சார்பில் ஒரு கோடி பேரிடம் கையெழுத்து வாங்கும் இயக்கத்தை நாங்கள் நடத்தினோம். அப்போ edappadi palanisamy என்ன சொன்னாருன்னு தெரியுமா? இப்போ எந்த முஸ்லீமாவது பாதிக்கப்பட்டாங்களா அப்படின்னு கொஞ்சம் கூட உண்மைத்தன்மையே இல்லாம இந்த பாஜகவிற்கு டப்பிங் பேசியவர் தான் இந்த edappadi palanisamy. பாஜகவின் கதை வசனம் இயக்கத்தில் தனியாக போட்டி போடும் கபட நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் இந்த edappadi palanisamy. திருச்சியில் வேட்பாளர்களை ஆதரித்து பேசிய பழனிசாமி பாஜகவை விமர்சித்தோ இல்லை எதிர்த்தோ ஒரு வார்த்தையாவது பேசியிருப்பாரா? இதை கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்றோம். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, தமிழ்நாட்டை பால்படுத்திய அதிமுக, இந்த ரெண்டு கட்சிகளையும் ஒரு சேர வீழ்த்துவதுதான் நம்முடைய கடமை, மக்களாகிய உங்களின் கடமை அப்படின்னு ஒரு பக்கம் பிஜேபியையும் மோடியையும் கடுமையாக விமர்சித்தவர், இன்னொரு பக்கம் அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் வந்து பயங்கரமாக கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்து மக்களிடம் பரப்புரையாற்றினார். ஸோ ஸ்டாலினோட இந்த ஸ்பீச் எப்படி இருக்குது? அவர் சொல்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வளைந்த முதுகுடன் தான் வலம் வருகிறாரா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.